ஆபிரகாம நம்ம ஆவிக்குரிய விதத்திலேயும் அவரை நாம் ஒரு முன் உதாரணமாய் பார்க்கிறோம் விசுவாசத்தின் அடிப்படையில். புதிய ஏற்பாட்டிலே நாம் இருந்தாலும், நாம் யூதர்களாய் இல்லாமல் இருந்தாலும் கூட ஆபிரகாம் நமக்கு ஆவிக்குரிய ஒரு தகப்பன் என்கிற ஸ்தானத்தில் இருக்கிறார். அதே போல கர்த்தர் ஆபிரகாமை சரீர பிரகாரமாய் எப்படியெல்லாம் ஆசீர்வதிச்சாரோ அப்படியெல்லாம் நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் உள்ளவராய் இருக்கிறார் என்பதும் நாம் அறிந்த உண்மையாய் இருக்கிறது. இந்த ஆபிரகாம் வாழ்க்கையில அவர் ஒரு தரிசனத்தை தன் சந்ததியை குறித்து பெற்றிருந்தார். இப்போ இந்த தரிசனத்தை பெற்றுக்கொள்ளணும், நம்ம பிள்ளைங்களை பற்றி ஒரு விஷன் இருக்கணும். இப்போ ரொம்ப முக்கியமானது பார்வை. பாருங்க, உடலில் மற்ற காரியங்கள் பலகீனங்கள் அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணப்படும். ஆனால் பார்வை ரொம்ப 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 முக்கியம். பார்வை இருக்கும் பொழுதுதான் ஒரு மனுஷனுடைய கண்களிலே மூலமாக அவனுடைய சரீர விதமாக ஒளி பெறுகிறான், பாதை தெரிகிறது. பார்வை இல்லை என்றால் ஒளி இல்லை, பார்வை இல்லை. No vision, no light and no direction. Vision இல்லைன்னா டைரக்ஷன் நம்ம பார்த்து போக முடியாது. காலில் எங்கேயோ நடக்கும், நம்ம எப்படி இயங்குவோன்றதே கொஞ்சம் வித்தியாசமாய் இருக்கும். அதனால்தான் நீதிமொழிகளில் பார்க்குறோம், 29ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே, தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். தமிழில் தீர்க்க தரிசனம் போட்டிருக்கு, இங்கிலீஷில் விஷன்னு தான் போட்டிருக்கு. அப்போ தரிசனம் இல்லை என்றால், where there is no vision, the people perish. Proverbs 29:18. It's so important that we have a vision for our children. நம்முடைய பிள்ளைகளை குறித்து நாம் தரிசனம் உடையவர்களாய் இருப்பது மிகவும் அவசியம்.